இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய நல்லதொரு நாளில் 12 ராசி மற்றும் 27 நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்ப்போம். இன்று 9-9-2025 செவ்வாய்க்கிழமை, ஆவணி மாதம் 24ஆம் தேதி, நாள் கீழ்நோக்கு நாள். இன்றைய நட்சத்திரம் இன்று இரவு 9:07 வரை உத்திரட்டாதி, பின்பு ரேவதி. இன்றைய ஆதிக்க கிரகம் செவ்வாய். வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். சூரிய உதயம் காலை 6:04 மணி. நல்ல நேரம் காலை 10:45 மணி முதல் 11:45 மணி வரை. மாலை 4:45 மணி முதல் 5:45 மணி வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் மாலை 4:30 மணி வரை. குளிகை நேரம் மதியம் 12 மணி முதல் மதியம் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் காலை 10:30 மணி வரை. சந்திராஷ்டமம் மகம் பூரம். அடுத்து நாம காண இருப்பது இன்றைய ராசி பலன்கள். மேஷ ராசி என்பர்களே, குடும்ப உறவுகள் மேம்படும். பழைய மனக்கசப்புகள் நீங்கும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை மேலோங்கும். மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். வேலை மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் தோன்றும். வம்பு வழக்குகளில் ஓரளவு சாதகமான திருப்பங்கள் ஏற்படும். மேஷ ராசி அஸ்வினி நட்சத்திரம். தேவையற்ற செலவுகள் வர வாய்ப்புள்ளது. வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். மனதை அழுத்திக் கொண்டிருந்த பிரச்சனைகள் விலகும். ஓம் நமச்சிவாய என மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிக்கலாம். மேஷ ராசி பரணி நட்சத்திரம். அறுபடை முருகன் வீடுகளுக்கு சென்று வருவது நன்மை தரும். பணியிடத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். எதிர்பாராத பயணங்கள் காரணமாக உடல் அசதி உண்டாகும். மேஷராசி கிருத்திகை நட்சத்திரம். திடீர் செலவுகளால் கடன் வாங்கும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். உறவினர்களால் செலவுகள் ஏற்படக்கூடும். வாடிக்கையாளர்களிடம் கவனமாக பேச வேண்டும். மகாலட்சுமி வழிபாடு செய்வது அற்புதமான மாற்றங்களை தரும். ரிஷபராசி என்பர்களே, முதலீடுகள் செய்வதில் கவனம் தேவை. கணவன் மனைவி உறவு பலப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகள் உள்ளன. ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம். பிள்ளைகளின் மகிழ்ச்சிக்காக செலவு செய்வீங்க. பணியிடத்துல சவால்களை சந்தித்து வெற்றி பெறுவீங்க. திடீர் செலவுகளால் கடன் வாங்க நேரிடும். முருகப்பெருமானை வழிபடுவது நன்மைகளை தரும். ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரம். வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். பணவரத்து அதிகரிக்கும். காரிய தடங்கல்கள் ஏற்படலாம். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடும். தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள் சாதகமாக நடக்கும். ரிஷபராசி மிருகசீரிடம் நட்சத்திரம். பணத்தை சேமிப்பதில் கவனம் செலுத்துவது நல்லது. எதிர்பாராத பணவரவு இருக்கும். பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. கிருஷ்ணர் அல்லது சிவபெருமானை வழிபடுவது சிறப்பு.
மிதுனராசி என்பர்களே, சில விஷயங்கள்ல அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். எதிர்பாராத சில தடைகளை சந்திக்க நேரிடும். உங்களது பொறுமையும் விவேகமும் உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். சிவன் கோயிலுக்கு சென்று வழிபடுவது நன்மை அளிக்கும். மிதுனராசி மிருகசீரிஷம் நட்சத்திரம். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையா இருப்பது அவசியம். செலவுகளை கட்டுக்குள்ள வைத்திருப்பது நல்லது. வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. வேலைகளில் தாமதம் ஏற்படலாம், ஆனால் இறுதியில் அவை வெற்றிகரமாக முடியும். மிதுனராசி திருவாதிரை நட்சத்திரம். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடத்துல மேலதிகாரிகளின் ஆதரவு பெறுவீங்க. எதிர்பாராத ஆதாயங்கள் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. மிதுனராசி புனர்பூச நட்சத்திரம். புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு நல்ல நாள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி நிச்சயம். நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த காரியங்கள் இன்றைக்கு வெற்றிகரமாக முடியும். பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். கடகராசி என்பர்களே, நிதி நிலைமை சீரா இருக்கும். வருமானம் சிறப்பா இருந்தாலும் எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். கடகராசி புனர்பூச நட்சத்திரம். பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பயணங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். தொழில் வியாபாரத்தில் லாபம் இருக்கும். தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது நல்லது. கடகராசி பூச நட்சத்திரம். பொறுமையுடன் செயல்பட பிரச்சனைகள் தீரும். பணியிடத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது அவசியம். சிவபெருமான வில்வேலைகளால் அர்ச்சித்து வழிபடுவது சிறப்பு. கடகராசி ஆயில்ய நட்சத்திரம். குடும்ப பிரச்சனை தீர சரியான வழி பிறக்கும். பண விஷயத்தில் எச்சரிக்கையா இருக்க வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நல்லது. நாகதேவதையை வழிபடுவது நன்மைகளை தரும். சிம்மராசி என்பர்களே, தனிப்பட்ட மற்றும் தொழில் வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள் உருவாகும். அதே சமயம் சில விஷயங்களை நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். சிம்மராசி மகம் நட்சத்திரம். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தி வந்து சேரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். வேலை தொழில் எடுக்கும் முயற்சிகள் நல்ல பலன்கள் கிடைக்கும். சூரிய பகவான் வழிபாடு நன்மை தரும். சிம்மராசி பூரம் நட்சத்திரம். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது. பயணங்களின் போது பொருட்கள் திருட்டு போக வாய்ப்புள்ளது. சிவபெருமான் வழிபாடு மனமீதி தரும். சிம்மராசி உத்தரம் நட்சத்திரம். அரசு சம்பந்தப்பட்ட வேலைகளில் வெற்றி கிடைக்கும். பணியிடத்தில் பொறுப்பு கூடும். மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழில் வியாபாரத்தில் புதிய திட்டங்களை செயல்படுத்துவதன் மூலம் லாபம் ஈட்ட முடியும். எதிர்பாராத உதவிகள் கிடைத்து உங்களோட வேலைகள் எளிதாக முடியும். கன்னிராசி என்பர்களே, நிதி நிலைமை சீரா இருக்கும். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் யோசித்து செய்வது நல்லது. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். தேவையற்ற செலவுகளை குறைத்துக் கொள்வது நன்மை அளிக்கும். கன்னிராசி உத்தரம் நட்சத்திரம். புதிய தொழில் தொடங்குவதற்கு முன் உரிய ஆலோசனைகளை பெறுவது நல்லது. வாழ்க்கை துணையின் பெயரை இணைத்து தொழில் தொடங்குவது நல்ல பலனை தரும். சூரிய பகவானை வழிபடுவது நல்லது. கன்னிராசி அஸ்தம் நட்சத்திரம். பண விஷயங்களில் கவனமா இருக்க வேண்டும். பழைய பாக்கிகள் வசூலாகும். விநாயகர் வழிபாடு தடைகளை நீக்கி வெற்றி தரும். ஓம் கம் கணபதயே நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி வர எல்லா நன்மையும் உண்டாகும். கன்னிராசி சித்திரை நட்சத்திரம். பயணங்கள் ஆதாயம் கிடைக்கும். அதே சமயம் பயணத்தின் போது கூடுதல் கவனம் தேவை. முருகப்பெருமானை வழிபடுவது நல்ல பலன்களை தரும்.
துலாம் ராசி என்பர்களே, கடினமான நாளாக அமைய வாய்ப்புள்ளது. திறமை, பொறுமை, தன்னம்பிக்கை ஆகியவற்றின் மூலம் சவால்களை எளிதாக கடந்து விடுவீங்க. தேவையற்ற வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையில சற்று கவனமாக இருப்பது அவசியம். துலாம் ராசி சித்திரை நட்சத்திரம். ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியாமல் திணறக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய திட்டங்களை தொடங்குவதற்கு இது உகந்த நாள் அல்ல. இருக்கும் வேலைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பயணங்களை தள்ளி வைப்பது நல்லது. பயணங்களால் அலைச்சல் மட்டுமே இருக்கும். துலாம் ராசி சுவாதி நட்சத்திரம். பணவரவு திருப்திகரமா இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் பற்றிய பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். கலைத்துறையினருக்கு முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். மகாலட்சுமி மற்றும் துர்க்கையம்மனை வணங்குவது நல்லது. துலாம் ராசி விசாகம் நட்சத்திரம். உடல் நலனில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். மனதில் ஒரு விதமான சஞ்சலம் நிலவும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். திட்டமிட்டு செயல்பட்டால் நிதி நெருக்கடியை தவிர்க்கலாம். விருச்சிக ராசி நேயர்களே, பணவரவு திருப்திகரமா இருக்கும். பழைய கடன்கள் நடைபெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகளும் நடைபெற வாய்ப்புள்ளது. வேலை செய்யும் இடத்துல உங்க உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். முருகப்பெருமானை வழிபடுவது நன்மை தரும். விருச்சிக ராசி விசாகம் நட்சத்திரம். தன்னம்பிக்கையோடு செயல்பட்டு வெற்றி காண்பீங்க. பொறுமையோடு இருப்பது அவசியம். குரு பகவானை வழிபடுவது சிறந்தது. விருச்சிக ராசி அனுஷம் நட்சத்திரம். தன லாபம் அதிகரிக்கும். எதிர்பாராத வழிகளில் பணவரவு உண்டாகும். பயணங்களால் அலைச்சல் உண்டாகலாம். வாராகி அம்மனை வழிபடுவது நன்மைகளை தரும். விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம். வாகன யோகம் உண்டாகும். புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். பயணங்களில் கவனம் செலுத்த வேண்டும். விநாயகரை வழிபடுவது காரியத்தடைகளை நீக்கும். தனுசு ராசி என்பர்களே, உங்கள் வேலைகளில் கவனம் செலுத்துவது நல்லது. நீங்கள் எடுக்கும் முக்கிய முடிவுகளில் கவனமாக இருக்க வேண்டும். சில விஷயங்கள் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படுத்தலாம். எதிர்பாராத சில நன்மைகளும் கிடைக்க வாய்ப்புள்ளது. தனுசு ராசி மூலம் நட்சத்திரம். திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. பயணங்களால் அலைச்சல் மட்டுமே ஏற்படக்கூடும். வேலை மற்றும் தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில சவால்களை சந்திக்க நேரிடும். உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானை வழிபடுவது மிகவும் நல்லது. தனுசு ராசி பூராடம் நட்சத்திரம். வேலை செய்யும் இடத்துல உங்களின் திறமை அங்கீகரிக்கப்படும். புதிய நண்பர்களின் அறிமுகம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வது மன அமைதியையும் நல்ல பலன்களையும் தரும். தனுசு ராசி உத்திராட நட்சத்திரம். பணியிடத்துல பொறுப்புகள் அதிகரிக்கும். வேலை அழுத்தம் ஏற்படக்கூடும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். உங்கள் வேலைகளை எளிதா முடியும். குரு பகவானுடைய அருள் பெற ஓம் பிரம் பிரகஸ்பதையே நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிப்பது நன்மை தரும். மகர ராசி என்பர்களே, நிதி நிலைமை சிறப்பா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பணியிடத்தில் உங்களின் கடின உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். மன உளைச்சல் காரணமாக சிறு உடல்நல குறைபாடுகள் ஏற்படலாம். சனி பகவானை வழிபடுவது நன்மை தரும். மகர ராசி உத்திராட நட்சத்திரம். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மேலதிகாரிகளின் பாராட்டுகளை பெறலாம். மன அமைதியோடு இருப்பது பல பிரச்சனைகளை தீர்க்க உதவும். சூரிய பகவானை வழிபடுவது சிறந்தது. மகர ராசி திருவோணம் நட்சத்திரம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவது நல்ல நேரம். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்க்க வேண்டும். பெருமாளை வழிபடுவது நன்மைகளை தரும். மகர ராசி அவிட்டம் நட்சத்திரம். புதிய சொத்துக்கள் வாங்கும் வாய்ப்பு உண்டாகும். எதிர்பாராத பயணங்கள் ஏற்படலாம். முருகப்பெருமானை வழிபடுவது சிறந்தது.
கும்பராசி என்பர்களே, மன வலிமையால் அனைத்து சவால்களையும் சமாளிப்பீங்க. செலவுகளை கட்டுக்குள்ள வைப்பது நல்லது. வேலை மற்றும் தொழிலில் கூடுதல் கவனம் தேவை. பொறுமையாக இருப்பதன் மூலம் பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கும்பராசி அவிட்டம் நட்சத்திரம். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. வேலை செய்ய இடத்துல மேலதிகாரிகளுடன் வாக்குவாதம் வரலாம். வேலைகளில் தடை தாமதங்களுக்கு பிறகு வெற்றி உண்டாகும். கும்பராசி சதய நட்சத்திரம். பணவரவு திருப்திகரமா இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். பயணங்கள் மூலம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். ஓம் சனீஸ்வராய நமஹ என்ற மந்திரத்தை 108 முறை ஜபிப்பது உகந்தது. கும்பராசி புரட்டாதி நட்சத்திரம். பணியிடத்தில் கூடுதல் பொறுப்புகள் அதிகரிக்கும். எதிர்பாராத உதவிகள் கிடைக்க பெறலாம். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை உச்சரிப்பது மன அமைதியையும் நல்ல பலன்களையும் தரும். மீனராசி என்பர்களே, உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பணவரவு அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தட்சிணாமூர்த்தியை வழிபாடு நன்மை உண்டாகும். மீனராசி புரட்டாதி நட்சத்திரம். தனலாபம் உண்டாகும். எதிர்பாராத வழிகளில் பணவரவு உண்டாகும். குடும்பத்தினரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். சிவபெருமானை வழிபடுவது சிறந்தது. மீனராசி உத்திரட்டாதி நட்சத்திரம். மனதில் இருந்த குழப்பங்கள் நீங்கும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள இது நல்ல நேரம். பணியிடத்தில் சக ஊழியருடன் விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. சனீஸ்வர பகவானை வழிபடுவது நன்மைகளை தரும். மீனராசி ரேவதி நட்சத்திரம். திடீர் பயணங்கள் ஏற்படும். பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். பண விஷயங்களில் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. விநாயகரை வழிபடுவது காரியத்தடைகளை நீக்கும்.